எங்கள் தெருவில் ஒரு பிள்ளையார் கோயிலை சீரமைக்கணும்னு டொனேஷனுக்கு போனேன் சார், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு. ஃப்ரெண்டு வெளியில் கூப்பிட்டு சொல்கிறேன், பிள்ளையார் கோயில் தான் ஏதோ டொனேஷன் கொடுன்னு. அவன் ஒய்ஃபுக்கு என்ன என்ன நல்லா தெரியும். உள்ளேருந்து யாருங்க அதுன்னு கேட்டான். என் ஃப்ரெண்டு சொன்னால் மோகன சுந்தரம் பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கான்னு. உடனே அவன் உள்ளே இருந்தே சொல்கிறாங்க அந்த அம்மா, காலங்காலில் என்ன வெட்டி பேச்சு உள்ளே வாங்கன்னு. அந்த கொடுக்குற மனசு அவங்களுக்கு வராதுங்க, சேர்ந்து பணி செய்கிற மனசு அவங்களுக்கு வராது. சார் மயிலாப்பூரில் தேர் இழுக்கணும்னா எனக்கு அவ்வளோ ஆசை. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஊர்வம்புக்கு போவாதேன்னுவாங்க. எது தேர் இழுக்கிறது? அப்புறம் யார் இழுப்பா? இதில் இன்னொரு பிரச்சனைனா, நம்ம ஆஃபீஸில் மேனேஜர்கிட்ட எம்டி கிட்ட யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லிடலாம் நம்புற மாதிரி. பிரச்சனை என்னென்னா, இவங்கக்கிட்ட போய் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அன்னைக்கு பிள்ளையாருக்கு எடுத்து போயிட்டு கடலில் கரைச்சிட்டு வரேன், எங்கே போயிட்டு வரீங்கன்னா எப்படியும் தெரிஞ்சு போச்சு. சரி சொல்லி பார்க்கலாமேன்னு பிள்ளையாரை கடை க கடலில் கரைச்சிட்டு வரேன்னு கோவம் உச்சுதான். எது தப்பு? அதுவும் ஒரு திருப்பணி தானே. அவளுக்கு அது பிடிக்கல. ஒன்று செய்யுங்க, பேசாமல் என்னையும் ஏதாவது கிணத்துல தள்ளிடுங்கன்னா. நமக்கு ஆசை தான் சார், ஆனால் அதுக்கு ஒரு நேரம் காலம்னு ஒன்று வரணும்ல. பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார். பெண்கள் எப்பவுமே ரொம்ப உஷாருங்க. அவங்க சும்மா சொல்கிறாங்க பக்தின்னு. பக்தியில் கூட பாருங்க ரொம்ப உஷாரு. ரொம்ப கஷ்டமான பணியெல்லாம் ஆம்பளைங்க செய்யணும். சாமி தூக்குறது, அழகு குத்துறது, நெருப்பு மெரிக்கிறது, தேர் இழுக்கிறது, இதெல்லாம் ஆம்பளைங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, இந்த வாட்டி நீங்கள் வந்து கண்டிப்பாக அழகு குத்தணும்னு. நான் சொன்னேன் எதுக்குன்னு? நான் வேண்டிக்கினேன் அப்படின்னா. என்ன வேண்டிக்கினேன்? எங்கள் தம்பி ப்ளஸ் டூ பாஸ் பண்ணணும்னு வேண்டிக்கினேன் நான். அந்த பையன் ப்ளஸ் டூ அஞ்சு வருஷம் படிச்சுன்னுக்கிறான். அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு ஒரு வரணும் மயில அதுக்கும் வேண்டிக்கினேன்ச்சு. நான் சொன்னேன் அதுக்கே வேண்டிக்கினேன், என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே. ஏய் சாய்ஸ் இங்கே இருக்கும்போது எதுக்கு போய் கடவுள்கிட்ட வேண்டுறது? அதுக்கே வேண்டிக்கினேன், என்கிட்ட சொல்ல வேண்டியது. உங்களுக்கு இப்படி தான். அதே மாதிரி எங்கள் பாட்டிக்காக நெருப்பு சட்டியும் கையில் எடுக்கணும்னா, பாட்டிக்கு வயசு தொண்ணூறுங்க. அவங்க பாட்டிக்கு ஊர்லேயே எல்லாம் வெயிட் பண்ணிருக்கிறான், அதுக்காக தான் ஏதாவது நடக்காதான்னு. கொரோனால கூட தப்பிச்சிச்சு அது. அதுக்கு மட்டும் வரலங்க, சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் வந்தது. அது எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிச்சு, மாஸ்க் போட்டுக்கோங்கன்னு. அது போடவே வேணாம், ஏன்னா அந்த வாயே மாஸ்க் மாதிரி மூடி இருக்கும், பல்லு கிடையாது. மா நான் சொன்னேன் இதெல்லாம் நான் பண்ணுறேன் சரி, நீ என்ன பண்ணுவேன்னு. அப்படியே விட்டுருவேன் நாங்கள். நீங்கள் நெருப்பு மிர்ச்சின்னு வரும்போது நான் வந்து ஊன்னு ஓரமாக நின்று ஊதுவேன் அப்படின்ச்சு.
சார் உண்மையிலேங்க சாமி தூக்குறது பேரு ஸ்ரீபாத தாங்கி ஆம்பளைங்க. இவங்க பூஜையெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? நோகா இந்த கோயம்புத்தூர்காரங்க தான் சொல்லுவாங்க, நோகாம நோம்பு கும்புறது. இந்த விளக்கு பூஜைன்னு பார்த்துக்கிறீங்களா? அது லேடிஸ் தான் செய்வாங்க. இவங்க சுமங்கலி பிரார்த்தனை நாங்களே விளக்கு பூஜை போய் பார்த்துக்கிறீங்களா சார்? அவ்வளோ வசதியாக கோயிலில் உட்கார வைக்க மாட்டாங்க சார். பவானி பெட்ஷீட்டை போட்டு வீட்டிலேருந்து நல்ல பட்டு புடவை நகை எல்லாத்தையும் போட்டு லைனாக உட்காந்துருக்கோம், ஒன்று பக்கத்தில் ஒன்று, எல்லாம் புரளி பேசுறது. அது பார்த்தீங்களா? பார்த்துக்கிறீங்களா? யாராவது பக்தியாக முகம் வச்சுக்கின்னு ஸ்லோகம் சொல்லிக்கின்னு ஆஹ இப்படியே போட்டுக்கின்னு முந்நூறுரூபா டிக்கெட்டு வாங்கினானுங்களே, இந்த கோயில் என்ன கொடுக்குறானுங்க திருவிளக்கு? அதுக்கு அந்தம்மா சொல்லுது, பிளாஸ்டிக் பக்கெட்டில் உள்ள தேங்காய் முடியும். அதுக்கு தான் நான் சொன்ன பக்கத்து அம்மன் கோயிலுக்கு போகலான்னு. அங்கே எவர் சில்வரில் கொடுக்குறாங்க. அடுத்த வருஷம் மாதிரி இதான் குத்து விளக்கு பூஜை. இவங்க ரொம்ப சொல்லுவாங்க, ஆண்களுக்கு ஒரே ஒரு ராத்திரி சிவராத்திரி, பெண்களுக்கு நவராத்திரி. ஒரு மண்ணும் இல்லை, எல்லாம் புரளி பேசுறது. அந்த சிவராத்திரி சிவராத்திரிக்கே நாங்கள் ரெண்டு நாள் லீவ் போட்டு உள்ள இருக்கிற பறையில இருக்கிற பழைய பழையெல்லாம் எடுத்து பெயிண்ட் அடித்து அந்த உள்ள இருக்கிற ஜாக்கெட் பீஸ் அது தெரியல இந்த நவராத்திரிக்கு உள்ள வரவங்களுக்கு ஜாக்கெட் வச்சு கொடுப்பாங்க தெரியுமா?
நவராத்திரி.
எங்கள் வீட்டில் நூறு ஜாக்கெட் இருக்குது, எல்லா வீட்லேயும் இருக்கும். அது அப்படியே ரவுண்ட்லேயே போகும். நான் இன்னைக்கு கொடுக்குறேன், நீ எனக்கு. அந்த பழைய ஜாக்கெட்லாம் வச்சு உதறி அயன் பண்ணி புது பிளாஸ்டிக் கவரில் போட்டு வைப்பேன் நானும் என் பையனும். அந்த ஜாக்கெட் யாருமே தைக்க முடியாதுங்க. ஐம்பது சென்டிமீட்ரு நயன்தாராவே தைக்க முடியாது. இவங்க வந்து பக்தியை பற்றி பேசுகிறாங்க சார். இவங்க பிரார்த்தனையே ரொம்ப மாசம் சார். எங்கள் அம்மா எது பிரார்த்தனை பண்ணாலும் சரி, எந்த சாமிக்கு பிரார்த்தனை பண்ணாலும் எங்கள் அப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறேன்னு தான் பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவருக்கு முடி இறக்குறேன் அப்படின்னு. எங்கள் அப்பாவை நான் நிறைய நாள் மொட்டையாவை தான் பார்த்துக்கிறேன். ஒரு நாள் எனக்கு சேர்த்து அடிச்சிட்டாங்க. நான் கேட்டேன், என்னப்பா எனக்கு அமிச்சிட்டாங்கன்னு. எங்கள் அப்பா எனக்கு அப்புறம் எல்லாம் நீ தானடான்னாரு. ஏதோ ஒரு ஒரு நூறு கோடி ரூபாய் எனக்கு வச்சுட்டு போகிற மாதிரி. என் ஒய்ஃபு எது பண்ணுறாலோ இல்லையோ, எங்கள் அம்மா சொன்ன அதை மட்டும் ஃபாலோ பண்ணுறா. எது வேணுங்கனாலும் நம்மளுக்கு மொட்டை, அவ்வளோதான் சார். நாகரிகம் வசதி ஆயிடுச்சு சார். ஆண்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாதுங்க. நாகரிகம் மாறுது சார். நடு வீடு ஸ்டிக்கர் போட்டுக்கு வந்துடுச்சு சார். வாசப்படி ஸ்டிக்கர் போட்டு வந்துச்சு. மெட்ராஸ் வந்து பாருங்க, எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு தான். அதுவும் இல்லாமல் தெய்வ நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் இவங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. பெண்கள் ஏமாந்துருவாங்க, சீக்கிரமாக ஏமாறுவாங்க. அதனால தான் நாட்டில் நிறைய போலி சாமியார் இருக்கான், புரியுதுங்களா? போலி சாமியாருங்களை நம்பி போகிறதெல்லாம் பெண்கள் தான். ஆனால் நீங்கள் ஆண்களும் அங்கே இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் சாமியாரை நம்பி போல போன ஒய்ஃபுங்களை சாமியார்கிட்ட இருந்து பத்திரமா திருப்பி கூட்டின்னு வர்றதுக்காக போகிறான். அதனால என்னவா இருந்தாலும் சரி, நிலைத்து நிற்க நாகரிகம் வளர்ந்த காலத்திலும் கூட இறைபணி என்று சொன்னால் ஒற்றுமை, உழவார பணி, இந்த இரண்டிலும் இன்றும் சிறந்து விளங்குபவர்கள் பெண்களை விட ஆண்களே என்று கூறி.
மோகசுந்தரத்தினுடைய நகைச்சுவை இருக்கு பாருங்க. அவர் பெண்களை கேலி பண்ற போது பெண்களே ரசிச்சு சிரிக்கிறாங்க. அது ஒரு பெரிய வெற்றி. யாரை சொல்றோமோ அவங்களுக்கே நோகாதபடி ரசிக்கும்படியா, அதுதான் நகைச்சுவையினுடைய உயர்ந்த நிலை. நாலு பேருமே ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அதை விட நான் முதல்ல சொன்னதுதான், நீங்க ரசிச்சு கேட்டதால தான் நாங்கள் நல்லா பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதனால உங்க ரசனைக்கு முதல்ல நான் பணிவோட தலை வணங்குறேன். அது ரொம்ப முக்கியம். நீங்க சரியா ரசிக்க முடியல அப்படின்னு உட்காந்துட்டீங்கன்னா பேச்சு வராது. இப்ப நான் நீண்ட ஆய்வு பண்ணி ஆண்கள் பெண்கள் இதெல்லாம் பேசினா மணிக்கணக்கா ஓடி போகும். சுருக்கமா மூணு செய்தி சொன்னா விஷயம் முடிஞ்சிடும். பக்தினா என்ன? நமக்கு வெளியில தெரியும்படியா இந்த உடம்பு இருக்குது. ஆனா உள்ளம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, மனம் அப்படின்னு. இந்த மனம் வெளியில தெரியாது. ஆனா அந்த மனம் வந்து சுலபத்துல திருப்தி அடையாது. அந்த மனசுல எப்பவுமே ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த மனசுக்கு வந்து சுலபத்துல சந்தோஷம் கிடைக்காது. இந்த மனதுக்கும் கடவுளுக்கும் இடையில் தொடர்பை ஏற்படுத்துகிற முயற்சி தான் பக்தி அப்படின்னு பேரு. ஒரு மனநிலை அது. அன்புங்கிறது ஒரு மனோநிலை. கண்ணப்ப நாயனாருடைய கதை நான் இடையிலேயே சொன்னேன் உங்களுக்கு. கண்ணப்ப நாயனார் காளத்தி மலைக்கு மேல போறாரு. சிவலிங்க வடிவத்துல பெருமான் இருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி அந்த உணவு அவருக்கு பசிக்குமேனு கவலைப்படுறார் சார் கண்ணப்ப நாயனார். முதல் விஷயம் பாருங்க, அவருக்கு பசிக்குமேனு கவலைப்படுறார். நான் இப்ப மனசாட்சியோட கேட்கிறேன், நாம எல்லாம் கோயிலுக்கு போறதா இருந்தா இப்ப திருவண்ணாமலைக்கு பௌர்ணமிக்கு போலான்னு புறப்பட்டா நம்ம கார்ல என்னென்ன வச்சுக்குவோம்? வழியில நாம சாப்பிடறதுக்கு புளியோதரை, தயிர் சாதம், சிப்ஸு, முறுக்கு என்னென்ன உண்டோ எல்லாம் கார்ல ஏத்துவோம். நமக்கு பசிக்குமே நம்ம கவலைப்படுறோம். திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலை இறைவனுக்கு பசிக்கும் அப்படிங்கிற கவலை நமக்கு உண்டா? இவர் மேல போயிட்டு இவருக்கு பசிக்குமே அப்படின்னு கவலைப்படுறார். சாப்பாடு எடுக்கணும்னு கீழே போலான்னு நினைக்கிறாரு. ஆனா கீழே போறதுக்குள்ள இவர் தனியா இருக்கிறாரேன்னு கவலைப்படுறார். தனியா இருக்கிறாரே, ஒரு புலி சிங்கம் வந்து இந்த காட்டுல இவர் அடிச்சிட்டா அப்படின்னு கவலைப்படுறார். இதுதான் அன்பினுடைய இலக்கணம். அவர் கண்ணிலேருந்து ரத்தம் வர மாதிரி சிவபெருமான் ஒரு நாடகம் பண்றாரு. உடனே யார் இது செய்தார்னு முதல்ல கோபமா சுத்துறாரு. அடுத்த வினாடி தன்னுடைய கண்ணை எடுத்து அப்பணும் அப்படின்னு முடிவு பண்றார். அருமையான இடம் அதெல்லாம். ஆனா தான் பிறக்கிறாரு கண்ணப்ப நாயனார். காட்டுல தான் இருக்கிறாரு ஒரு வேடரா. ஆனா ஒரு தாயினுடைய பெண்ணினுடைய மன அன்பு என்பது என்ன என்பதை வெளிப்படுத்துகிறார் கண்ணப்ப நாயனார். இப்ப கண்ணப்பனை பார்க்கும்போது ஒரு ஆணடியார் எப்படி இருந்திருக்கிறார் என்பதற்கு ஒரு அடையாளம், அதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க.
பக்திங்கிறதுக்கு என்ன இலக்கணம் அப்படிங்கறது ஆண்டாள் திருப்பாவையில ரொம்ப அழகா சொல்றா. நம்ம கோயிலுக்கு போனா சுவாமிகிட்ட என்னென்ன கேட்கலாம் என்னென்ன கேட்கலாம்னு ஒரு பெரிய லிஸ்ட் போடுறோம். இதெல்லாம் கேட்கணும், மறக்காம கேட்கணும் அப்படின்னு. ஆனா ரொம்ப தெளிவாக ஆண்டாள் திருப்பாவையில சொல்றா, மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். எனக்கு மனசுல ஆசையெல்லாம் ஒண்ணும் வரக்கூடாது. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே யாம் ஆட்செய்வோம். நாங்க உனக்கு ஆட்செய்கிறவரா இருக்கணுமே ஒழிய எந்த விதமான ஆசையுமே எங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்கிறா. அப்ப பக்தி என்பது என்ன? கடவுளை கருவியாக்கி கொண்டு ஒன்றை பெற வேண்டும் என்று நினைப்பது பக்தி அல்ல. கடவுளை தவிர வேற எதுவுமே எனக்கு வேண்டியதில்லைன்னு நினைப்பதுதான் உண்மையான பக்திக்குரிய ஒரு அடையாளம். அது ஒரு நெகிழ்ந்த மனோநிலை, அப்படியே பனிக்கட்டி உருகுன மாதிரி மனம் உருகி இருக்கிற ஒரு மனோநிலை. இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும், பக்தினா என்ன அப்படிங்கிறது. இது ஆணுக்கா பெண்ணுக்கா அப்படின்னு கேட்டா ரொம்ப சாஸ்திரம் படிச்சவங்களுக்கு தெரியும். மனம் உருகி நிற்கிற போது ஆண் கூட பெண்ணாகத்தான் கருதப்படுவா. நான் சொல்றதுக்கு என்ன அடையாளம்னு கேக்குறீங்களா? ஞானசம்பந்தர் என்ன பாடினார் தெரியுங்களா? ஞானசம்பந்தர் என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு பாடுறார். ஒரு பெண் தன்னுடைய தலைவனை பார்க்கிற போது என்னுடைய உள்ளத்தை கவர்ந்து விட்ட ஆண்மகன் சொல்லுவா. ஞானசம்பந்தர் ஏன் அப்படி சொல்றாரு? வெள்வளை சோர என் வளையல் கழலுது அப்படின்னார். ஞானசம்பந்தருக்கு ஏது வளையல்? அப்போ ஒரு ஆண் கூட அன்பு செலுத்துகிற காலத்திலே பெண்ணினுடைய மனோபாவத்தை பெறுகிறார். நான் சொல்ற வாதத்தை நான் நிரூபணம்னா அதுக்கு இன்னொன்னு சொல்வேன். நம்மாழ்வார்னு ஒரு ஆழ்வார் இருந்தாரு. ஆணா பிறந்தாரு, ஆணா வாழ்ந்தாரு, ஆனா அவருக்கு திருப்தி வரல. பரகால நாயகி பராங்குச்ச நாயகின்னு தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு பாடியிருக்கிறார். அப்ப ஆணா பிறந்தது தன்னை பக்தி செலுத்துறதுக்கு பத்தலேன்னு ஒரு பெண்ணினுடைய மனோபாவத்தை எடுத்துக்கொண்டு ஏன் நம்மாழ்வார் பாடணும்? சரி, திருநாவுக்கரசர் ஆம்பளை தானே, அவர் எப்படி பாடுகிறார்? இறைவனை பாடுகிற போது முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள், அன்னையையும் அப்பனையும் அன்றே நீத்தாள், அகன்விட்டார் அகலிடத்தார் ஆசாரத்தை, தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள், நங்கை தலைவன் தாளேன்னு உடம்பு ஆணாக பிறந்திருக்கிற திருநாவுக்கரசர் தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டு ஒரு பெண்ணின் மனோநிலையில இருந்தாதான் சிவபெருமான விரும்பி காதலிக்க முடியும் அப்படின்னு ஒரு பெண்ணின் மனோநிலைக்கு மாறுகிறார் திருநாவுக்கரசர்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆண் தானே, ராதையாக தன்னை பாவித்துக் கொண்டு கண்ணனை கும்பிடுற, தன்னை ராதையாக நினைத்து கொண்டு, நீங்க நம்பவே மாட்டீங்க. காலையில பட்டு புடவை எடுத்து சுத்திக்குவார், போய் பூ பறிப்பாரு, தோட்டத்துல போய் பூ பறிப்பாரு, மீராவுடைய பாடல்களை பாடுவாரு. அப்படியே பாடிக்கிட்டே பூவெல்லாம் எடுத்து கட்டி கொண்டு போய் பெருமானுக்கு கோயிலுக்கு போடுவார், கிருஷ்ணனுக்கு போடுவாரு. இப்படி கண்ணனுக்கு மாலை தொடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிற ராமகிருஷ்ணர் திடீர்னு கோயிலுக்கு வரல. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நாலு அஞ்சாவது நாள் வராரு ராமகிருஷ்ணர். கோயில்ல இருந்தவன்லாம் கேட்டான், என்ன உங்களை காணுமே, ஏன் கோயிலுக்கு வரலன்னு. என்ன சொன்னார் தெரியுங்களா? வீட்டு விளக்காக இருந்தேன் வரவில்லை. இப்ப மனசால உடம்பினுடைய தன்மையில பெண் என்று பாவித்த ராமகிருஷ்ணர் நான் வீட்டு விளக்காக ஆகிட்டதுனால இந்த கோயிலுக்கு வரல அப்படின்றார்னா, ஆண் வடிவத்திலே இருக்கிற போது அந்த பக்தி முழுமையடையவில்லை என்று தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டு பேசுகிறார் பகவான் ராமகிருஷ்ணர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், நம்மாழ்வார். எத்தனை விதமான ஆண் அடியார்கள் தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டார்கள். எங்க ஒரு பெண் ஆணா பாவித்துக் கொண்டதா ஒரு பாட்டு காட்டுங்க. என்னால முழுசா பக்தி செலுத்த முடியல, அதனால நான் என்ன ஆணா நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வழிபட்டதா ஒரு இடம் இருக்கா? கிடையாது. அப்ப இப்படி முடிவு பண்ணிடலாமா? அப்ப பக்தி நெறியில் விஞ்சியவர் பெண்களேன்னு தீர்ப்பு கொடுத்துட்டா ஆம்பளை எல்லாம் அப்புறம் என்ன பண்றது? அரபிக்கடல்ல போய் முக்கிடுறத? ஒரு வித்தியாசம் மட்டும் சொல்றேன் பாருங்க. பெண்கிற எல்லையை உடைச்சிருக்கிறா ஒருத்தி, யாரு? மீரா. கல்யாணம் ஆகி போச்சுன்னா கணவன் தானே சார் கண்கண்ட கடவுள். கல்யாணம் ஆகி போச்சுன்னா கணவன் கணவனை கொண்டாடணுங்கிறத மாத்திட்டு கண்ணபெருமான் என்னுடைய கணவன் பேசுறா. இது பெண்ணுக்கு நியாயமா? கணவன் அப்படின்னு தன்னுடைய கணவனை சொல்லாம கண்ணபெருமான் தான் என்னுடைய கணவன் சொல்லி தான் படுக்கையில கண்ணனுடைய பொம்மையை போட்டுக்கிறா. இப்போ ஆண் என்ற எல்லையை உடைத்தவர்கள் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், நம்மாழ்வார் ஆச்சுங்களா? பெண் அப்படிங்கிற எல்லையை உடைச்சிட்டு வந்தவ மீரா. ஏன்னா பெண் அப்படிங்கிற போது கணவனை கடவுளா நினைக்கணும்னு சொல்ற நாட்டுல எனக்கு கடவுளே தான் கண்ணன் தான் கடவுள் அப்படின்னு கணவன் சொல்றான்னா அந்த பெண்கிற எல்லையிலேருந்து மாறி தெருவுல போய் பஜனை பாடுறா, கையில சப்பலா கட்டை வச்சுக்கிட்டு குதிச்சுக்கிட்டு பாடுறா. யாரு? மீரா. அந்த பெண்கிற சரீர எல்லையவே திறந்துட்டா. யோசிச்சு பாருங்க. அப்புறம் நம்ம எப்படி ஒரு முடிவுக்கு வர்றது? சரி, செஞ்ச சாதனையை வச்சு சொல்லலாம்னா உலகம் முழுக்க போய் இந்து மதத்தை பரப்புன பெருமை ஒரே ஒரு ஆளுக்கு சொல்லுன்னா நீங்க யார சொல்லுவீங்க? ஒரே ஒரு ஆளு உலகம் முழுக்க இந்து மதத்தோட பெருமையை பரப்புனா சுவாமி விவேகானந்தர். அவ்வளவுதானே சொல்லுவீங்க? உலகத்தையே கலக்கின மனுஷன் சுவாமி விவேகானந்தர், கரெக்டா? அவர் அமெரிக்காலேருந்து வந்த உடனே பாராட்டு விழா ஜெய்ப்பூர் சமஸ்தானத்துல நடத்துறாங்க அவருக்கு.
அரண்மனையில இருக்காரு. ஆறு மணிக்கு அவருக்கு பாராட்டு விழா. வாங்க போ பாராட்டு விழாக்கு போலாம் அப்படிங்கிறாங்க. அவர் சொன்னார், நிகழ்ச்சி என்னன்னு கேட்டார். முதல்ல ஒரு பெண் பாடுறாங்க, அந்த பாட்டு முடிஞ்ச உடனே உங்களுக்கு பாராட்டு விழா. யார் பாடுறா அப்படின்னு கேட்டார். அந்த பெண்ணோட பேரை சொல்றாங்க, அந்த அம்மா பாடுறான்னு. அவ வந்து அந்த ஊர்ல புகழ் பெற்ற, அந்த காலத்துல தாசி குலம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குலத்துல சார்ந்த பெண்மணி அந்த அம்மா. அவங்க தான் முதல்ல பாடுறாங்க அப்படின்னு. விவேகானந்தருக்கு கோபம் வந்துருச்சு. உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? அந்த அம்மா பாடி அதுக்கப்புறம் தான் அந்த விழா ஆரம்பிக்கணுமா? நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் மேடைக்கு வரமாட்டேன் அப்படிங்கிறார். இங்க அரண்மனையிலே உலாத்திக்கிட்டு இருக்கிறார் நந்தவனத்துல. அந்த அம்மா நிறுத்த சொல்லுங்க அப்படிங்கிறார். வந்து சொன்னா அந்த அம்மா சொன்னா, எனக்கு கொடுத்த நேரம் வரைக்கும் நான் பாடுறேன், அவர் வராரோ வரலையே எனக்கு கவலை கிடையாது, நான் முடிச்சுட்டு ஏஞ்சி போறேன், அப்புறம் வேணா அவரை வர சொல்லுங்கன்ட்டு. என்ன பண்ண முடியும்? இந்த விழா நடத்துறவங்களுக்கு தான் இந்த கஷ்டம் தெரியும். முதல் நிகழ்ச்சி லேட்டாகும், அடுத்த நிகழ்ச்சி சீக்கிரமா வந்து என்ன மேடையில ஏத்தும்பாங்க. பெரிய அவஸ்தை உலகத்திலேயே. ஒண்ணுமே பண்ண முடியல. விவேகானந்தர் வரமாட்டேங்கிறாரு, அந்த அம்மா அனுப்பு நான் வர்றேங்கிறாரு, அந்த அம்மா நான் எந்திரிச்சு போக மாட்டேங்கிறார், நான் பாடிட்டு தான் போவேன் அப்படிங்கிறார். அவ ஒரு பாட்டு பாடினாங்க, நரசிம்ம மேத்தான்னு ஒரு பெரியவர் எழுதின பாட்டுன்னு சொல்றாங்க. அது நான் இதை வந்து ஓஷோ புஸ்தகத்துல படிச்சது. ஒரு பாட்டு பாடினா, என்ன பாடினா தெரியுங்களா? அதனுடைய பொருள் மட்டும் சொல்றேன். நல்ல வேளை நான் திருச்சி இல்லைங்க, இல்ல நானும் பாடியிருப்பேன். அந்த பாட்டோட பொருள் மட்டும் சொல்றேன் பாருங்களேன். கசாப்பு கடையில ஒரு அரிவாள் இருக்குல்ல, ஆடு வெட்டுற அரிவாள், அது மெட்டல், அது ஒரு உலோகம் தானே. அதை யாராவது கும்பிடுவாங்களா? கும்பிட மாட்டாங்க. ஆடு வெட்டுற அரிவாள் அது பெருசா கும்பிட மாட்டாங்க. சுவாமி திருவீதி உலா வரும்போது பஞ்சலோகத்துல பண்ண சிலை வருது, எல்லாருமே அதை கும்பிடுறாங்க. இப்ப இந்த பாட்டுல சொல்றா, மக்கள் பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட சிலையை வணங்குகிறார்கள், ரத்தம் சொட்ட சொட்ட ஆடு வெட்டுகிற அரிவாளை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை, இதை தாழ்வாக நினைக்கிறார்கள். மக்கள் அப்படி நினைப்பது இயல்பு. ஆனா ஸ்பரிச வேதின்னு ஒரு கல் இருக்குதுங்க. அது என்ன கல்லுன்னு கேட்டீங்கன்னா அதை பாருங்களேன், இரும்ப தங்கமாக்கிடும். இப்படி இரும்புல பட்டா இரும்பு தங்கமாக்கிடும், செம்பை தொட்டா செம்பு தங்கமாயிடும். அது எந்த உலோகத்தை தொட்டாலும் அது தங்கமா மாறிடும். இவ என்ன சொல்றா, மக்களுக்கு இரும்பு வேறு பஞ்சலோகம் வேறு என்ற கருத்து இருப்பதால் பஞ்சலோக சிலையை கும்பிடுவார்கள், அறிவாளை கண்டால் மதிக்க மாட்டார்கள். ஆனால் ஸ்பரிச வேதி கல் அதை செய்யாது. ஏன் தெரியுமா? அது எதை தொட்டாலும் தன்னால் தங்கமாக்க முடியும் என்று தெரிவதால் அது எதையுமே தாழ்வாக நினைப்பதில்லை, அது எதையும் பேதமாக கருதுவது இல்லை. பாட்டை முடிக்கிறார், நான் கசாப்பு கடை அறிவாள் தான், நீ எப்படி என்னை வெறுக்க முடியும்? நீ உண்மையான ஸ்பரிச வேதியாக இருந்தால் நீ என்னை வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இது நரசிம்ம மேத்தா கடவுளை பார்த்து பாடுறது, நீ என்னை வெறுக்காது, ஏன்னா நீ ஸ்பரிச வேது என்னை மாத்திரு அப்படின்னு. இந்த பாட்டை அந்த இடத்துல அந்த பொண்ணு பாடினா. நின்னுகிட்டே இருந்தார் பாருங்க விவேகானந்தர், அப்படியே கண்ணுல தண்ணி வந்துருச்சு அவருக்கு. நம்ம எப்படி அந்த பெண்ணை இப்படி நினைச்சிட்டோம் அப்படின்னு நேரா அங்கேருந்து சிங்கம் மாதிரி நடந்து வந்து அந்த பெண்ணை பார்த்து இப்படி கையெடுத்து கும்பிட்டு, ராமகிருஷ்ணர் எனக்கு காவி கொடுத்தார், நீ எனக்கு துறவு கொடுத்தாயினர். ராமகிருஷ்ணர் எனக்கு காவி கொடுத்தார், நீதான் எனக்கு துறவு கொடுத்தாயினார். என்ன அர்த்தம்? எல்லோரையும் சமமாக நினைப்பதுதான் துறவின் இலக்கணம். நான் உன்னை தாழ்வாக நினைத்திருக்க கூடாது தாயே அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டார். உலகத்துக்கே ஞானத்தை கொடுத்தவர் விவேகானந்தர். அவருக்கு ஞானத்தை கொடுத்தவ ஒரு பெண்மணி. ஆச்சரியமா இல்ல? தியாகையர் தியாகராஜ கீர்த்தனை உங்களுக்கு தெரியும். ஆனா தியாகையருக்கு ஒரு முறை கோபம் ஜாஸ்தியா இருந்த போது மனைவி ஒரு வார்த்தை சொன்னா, சாந்தமு லேது சௌக்கியமும் லேதுன்னு ஒரு கீர்த்தனை வந்தது. சாந்தமு லேது சௌக்கியமும் லேதுங்கிற கீர்த்தனை புறப்பட்டது. இப்ப பாருங்க, ஒரு பெண் ஒரு ஆணினுடைய மனதை மாற்றி ஒரு பெரிய ஞானவானாக திருப்புகிறாள். திருநீலகண்ட நாயனார் வரலாறு எத்தனையோ சொல்லிக்கிட்டே போலாம். இப்ப நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். ஆண்களுடைய பக்தி பார்த்தோம், பெண்களுடைய பக்தி பார்த்தோம், பக்திங்கிறதே பெண் மனோநிலைன்னு பார்த்தோம், அதை உடைச்சிருக்கிற மீராவையும் பார்த்தோம். இப்ப எல்லாத்தையும் தாண்டி ஆண்கள் உலகத்துக்கு பக்தி கொடுத்தாங்கன்னு பார்த்தோம், அவங்களுக்கு ஒரு பெண் பக்தி கொடுத்தாள்னு பார்த்தோம். இப்ப அதையும் தாண்டி மேல போயிடுவோம். உண்மையான பக்திங்கிறது என்ன? ஆண் பால் பெண் பால் என்ற பிரிவு இருக்கிற வரைக்கும் காமம்ங்கிறது இருக்குமா இருக்காதா? இந்த இந்த உலகத்துல காமம் ஏன் இருக்கு? ஆண் பெண்கிற ஆக்கர்ஷணம். ஒரு ஆணுக்கு பெண்ணை பார்த்த உடனே ஈர்ப்பு வருது, பெண்ணுக்கு ஆணை பார்த்த உடனே ஈர்ப்பு வருது. இந்த ஆக்கர்ஷணம் எப்படி வருது? ஆண் பெண்கிற பேதம் இருக்கிறதால தான் இது வருது. தான் ஒரு ஆண் தான் ஒரு பெண் என்ற பேதத்தை கடந்து தான் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை ஆத்மா அப்படிங்கிற ஞானம் வந்துட்டா செக்ஸ் காமம் வருமா? வராது. அப்போ ஆண் பெண் என்ற பேதம் இருக்கிற வரையிலே பால் உணர்ச்சி இருக்கும். பால் உணர்ச்சின்னு சொன்னா அது காமத்தினுடைய அடையாளம். ஆண் பால் பெண் பால்ங்கிற பேதம் களைஞ்சுட்டா பால் உணர்ச்சி இல்லாம போயிடும். உண்மையான சமயத்தினுடைய நோக்கமே என்னன்னு கேட்டா பால் உணர்ச்சி அற்ற ஞான நிலைக்கு மேல போவதுதான். அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை தலைப்பா எடுத்துக்கிட்டு ஆண்களாலா பெண்களாலா அப்படின்னு கேட்டா எப்படி விடை சொல்ல முடியும்? தான் ஆண் என்பதை மறந்தால் மட்டுமே பக்தி பூரணமாகும், தான் பெண் என்பதை மறந்தால் மட்டுமே பக்தி பூரணமாகும். எனவே பக்தி நெறியை பெரிதும் வளர்ப்பவர்கள் ஆண் பாலோ பெண்பாலோ அல்ல, பக்குவப்பட்ட ஆன்மாக்களே என்று ஆன்ம நிலைக்கு போய்விட்டால் ஆண்பாலும் இல்லை பெண்பாலும் இல்லை என்ற உணர்வு வருவதால் பக்தி நிலையை பெரிதும் வளர்த்தவர்கள் பக்குவப்பட்ட ஆன்மாக்களே. வணக்கம்.